ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசியில் இட்லி எப்படி நம்ம சாஃப்டாக துணியில் ஒட்டாமல் பஞ்சு போல் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு எந்த அளவில் நம்ம வந்து எடுத்துக்கலாம், எந்தெந்த அரிசி எந்த அளவில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரேசன் அரிசி வந்து புழுங்கல் அரிசி மூணு படி, பச்சரிசி ஒரு படி. பச்சரிசியும் நான் ரேஷன் கடையில் தான் வாங்கினது. அதேமாதிரி இட்லி அரிசி மட்டும் வெளியே கடையில் வாங்கிக்கலாம், அது ஒரு படி சேர்த்துருக்கேன். உளுந்து ஒரு படி, மொத்தம் அஞ்சு படி அரிசிக்கு ஒரு படி உளுந்து சேர்த்துருக்கேன். நான் அரிசியை வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஊற வச்ச பிறகு நம்ம வந்து உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த ந இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா உளுந்து வந்து நல்லா ஊறினா தான் நமக்கு நல்லா நிறைய மாவு காணும். தண்ணி அதிகம் சேர்க்காம ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துட்டு நான் அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் போதும் இட்லிக்கு. நல்லா நைஸாக அரைச்சி அதுக்கப்புறம் அரிசி மாவு உளுந்த மாவு ரெண்டையும் எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு சோடா சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இட்லிக்கு வந்து மாவு புளிக்கணும். அப்போ நல்லா எட்டு மணி நேரம் உப்பு சோடாவும் கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரம் விட்டுடலாம். அப்போ மாவு நல்லா இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சிருச்சு, நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். மாவு நல்லா இந்த அளவுக்கு பொங்குனா தான் இட்லி நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நான் வந்து குக்கரில் வைக்கிறேன். பத்து நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். ஸோ இப்போ வந்து இட்லி வெந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துணியில் ஒட்டாமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இட்லி ரெடி. ரேஷன் அரிசியில் குறைஞ்ச செலவு தான் ஆகும். அதிக செலவு இல்லாமல் நம்ம வீட்லேயே நல்லா ஈஸியாக செய்யலாம். நமக்கு செலவு மிச்சம். ஸோ இப்படி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கணும்னா இந்த அளவில் எடுத்து இப்படி செஞ்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.